வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நம்ம வினோத வாய்ஸில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மீண்டும் அந்த பஹல்காம் தாக்குதல் பற்றி தான். பஹல்காம் பஹல்காம் ரெண்டு மூணு உச்சரிப்பில் சொல்கிறாங்க. இதன் விளைவாக இன்னும் என்னெல்லாம் சம்பவங்கள் நடக்க இருக்கிறது, இதற்கு பதிலடி என்ன இருக்கிறது, இதை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையே போர் மேகங்கள் சூழ்கிறதா போன்ற செய்திகளை இன்னைக்கு நம்ம விரிவாக பார்த்துடலாம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. பஹல்காம், இந்த பஹல்காமில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி பலர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். வெவ்வேறு நம்பர்கள் சொல்லப்படுகிறது. சிலர் இருபத்தெட்டுன்னு சொல்கிறாங்க, சில பேர் இருபத்தி ஆறுன்னு சொல்கிறாங்க. இப்படி நம்பர்கள் வேற வேற மாதிரி சொல்லப்படுகிறது. இன்னொரு லிஸ்ட்டு வேற இன்னைக்கு காலையில் வந்தது Whatsappல. அதை எவ்வளோ தூரம் நம்புறதுன்னு தெரியல. ஏன்னா இன்னும் அஃபீஷியலான நம்பர்ஸோ இல்லை பெயர்களோ இன்னும் வந்து சேரல. அஃபிஷியலாக சொல்கிறது வந்து ஒரு இஸ்லாமியர் தான் அதில் இறந்து போயிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. நம் இந்த தரப்புலேருந்து இதுக்கு ஒரு கவுண்டர் கொடுக்குறதா நினச்சிட்டு பண்ணுறாங்களா இல்லை உண்மையே அதுதானா அப்படின்னு எனக்கு சரியாக தெரியல. இன்னொரு லிஸ்ட் அமைச்சிருக்காங்க, இருபத்தாறு பேர் கொண்ட லிஸ்ட்டு. அதில் பதினஞ்சு பேர் இஸ்லாமியர்கள்னு அமைச்சிருக்கிறாங்க. ஒருவேளை இது பொய்யாக இருக்கும் பட்சத்தில் தேவையில்லாத வேலை இது. ம் சரியா, அது உறுதி செய்யப்பட்ட தகவல் மாதிரி தெரியல. இந்தியா டிவின்னு ஒரு டிவியில் வந்த செய்தின்னு சொல்கிறாங்க. அது இந்தியா டிவின்னு என்ன டிவி இருக்குன்னு எனக்கு தெரியல. நமக்கு தெரிஞ்சது என்டிடிவி தான் ஃபேமஸ்ஸு. இந்தியா டிவின்னு ஒரு டிவியிலேருந்து வந்த ச பட்டியல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பத்திரிகைகள் வரக்கூடிய செய்திகளை முழுமையாக நம்மளால் எடுத்துக்க முடியாது. அதெல்லாம் உறுதி செய்யப்பட்ட தகவலாக இருக்குமா அப்படின்றதும் சந்தேகத்திற்குரியது. ஸோ அதை பரப்பக்கூடிய வேலையெல்லாம் நம்ம செஞ்சிட்டு இருக்க வேண்டியதில்லை. சரியான செய்திகள் வந்து சேரும் வரை அதிகாரப்பூர்வமான தகவல்கள் வந்து சேரும் வரை நாம் தேவையில்லாத விஷயங்களை பரப்புறது சங்கிகள் செய்வதற்கு உரிய ஒரு வேலையாக தான் இருக்கும். அதை போன்ற ஒரு வேலையை நம்ம செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா பொய்யாலெல்லாம் அவங்கள பீட் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க எப்போவுமே புழுகிட்டு இருப்பாங்க. எப்போவுமே புழுகிறவன்ட்ட போய் புதுசாக ஒருத்தன் புழுகெல்லாம் முடியாது. ஏன்னா புழுகி அது மூலமாக அவன்கிட்ட ஜெயிக்கலாம் முடியாது. ஸோ அதை விட்டுருவோம். இன்னொரு புறம் பார்த்தோம்னா சிந்து நதியில் பாகிஸ்தானுக்கு செல்லும் தண்ணீரை ஸ்டாப் பண்ணிட்டோம். அதை போலவே ஏவுகணைகளை வந்து சோதனை முயற்சிகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. சுமார் ஒன்றரை லட்சம் இராணுவ வீரர்கள் காட்டுப்பகுதியில் இவங்களை தேடி போயிட்டு இருக்காங்க போன்ற செய்திகள்லாம் வருது. அதோடு சேர்த்து டெல்லியில் இருக்கக்கூடிய பா பாகிஸ்தான் தூதரகத்தின் முன்பு பெரிய ஆர்ப்பாட்டங்கள்லாம் நடந்திருக்குது. அந்த பாகிஸ்தான் தூதர்களை நாடுக்கு திரும்ப போக சொல்லிட்டாங்க. இந்திய தூதரை திரும்ப பெற்று விட்டார்கள். வாகா பார்டரை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அந்த ட்ரெயின் ஒன்று போயிட்டு இருந்தது, அந்த ட்ரெயினையும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க போல இருக்கு. ஸோ பாகிஸ்தானோடு எல்லா வித தொடர்புகளையும் நம்ம இந்தியா முடித்து கொள்கிறது அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்து நிற்கிறோம். இப்போ இந்த நேரத்தில் போர் சூழுமா அப்படின்னு கேட்டால் அதுதான் ஒரு மிகப்பெரிய அச்சமாக இருக்கிறது. ஏன்னா பாகிஸ்தானை பொறுத்தவரை கிட்டத்தட்ட மொத்த ஆட்சியும் இராணுவத்தின் கையில் தான் இருக்குது. தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்துக்கு எந்தவித வேலையும் கிடையாது. இப்போ மறுபடியும் எலெக்ஷன் வச்சா கூட இம்ரான்கான் தான் ஜெயிப்பாருன்ற அளவுக்கு தான் சூழல்லாம் இருக்குன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் பாகிஸ்தான் இராணுவம் வந்து அங்கே செய்ய விட மாட்டேங்குது. இன்னும் சொல்லப்போனால் சுமார் ஒரு பதினாறு மாவட்டங்களில் பாகிஸ்தானில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு மாவட்டங்களுக்கு மேலே வந்து அங்கே இருக்கும் காவல்துறையோ இல்லை இராணுவத்துறையோ யாரோட கட்டுப்பாட்டிலையுமே இல்லை அந்த பகுதிகள். அங்கே சட்டம் ஒழுங்குன்றதுக்கு பேச்சே கிடையாது. எல்லாமே தீவிரவாத குழு குழுக்களின் கையில் தான் அந்த மாவட்டங்கள் முழுவதுமே இருக்குது. அப்படின்றதுனால இந்த இராணுவம் எதுக்கு தான் இருக்குது அப்படின்ற ஒரு எரிச்சல் வந்து பாகிஸ்தான் பொதுமக்கள் மத்தியிலையும் வந்திருக்குது. இப்போ பார்த்தோம்னா எப்போது ஒரு நாடு வந்து நிர்வாகத்து சீர்கேடை சந்திக்கிறதோ அப்போது அந்த ஆட்சியாளர்கள் கையில் எடுக்கும் ஒரே ஆயுதம் போர். எல்லாத்தையும் விட்டுட்டு தே தேசபக்தி, தேசத்தை காப்போம், இந்திய தேசத்துக்கே ஒரு இந்த தேசத்துக்கே ஒரு பெரிய அச்சுறுத்தல் வந்திருக்கு, நாம் இப்போ வந்து நம்ம பிரச்சனைகளெல்லாம் இப்போ பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த ஆயுதத்தை தான் கையில் கடைசியாக எடுப்பார்கள். இப்போ பாகிஸ்தான்லேயும் நிர்வாக சீர்கேடு தான் இருக்குது. இந்தியாவில் நிர்வாகம் எங்கே இருக்குன்னே தெரியலன்ற அளவுக்கு சீர்கேடுகள் முத்தி போச்சு. இப்போ இரண்டு நாடுகளுக்குமே போர் தேவைன்ற ஒரு சூழல்ல இருக்குது. இந்த போர் எப்போது வேணுமானாலும் வெடிக்கலாம். இந்தியா வந்து பல காலமாக இந்த பலூச்சிஸ்தான் பிரச்சனையில தேவையில்லாமல் தலையிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நமது உளவுத்துறை ச மூலமாக அந்த பலூச்சிஸ்தான் பகுதியில் போராடக்கூடிய மக்களுக்கு நிறைய ஆதரவுகள் கொடுக்கப்படுகிறது அப்படின்னு பாகிஸ்தான் குற்றம் சாட்டிக் கொண்டே இருக்கிறது. இப்போ இங்கே காஷ்மீர் பிரச்சனையில் எப்படி பாகிஸ்தான் தலையிடுதுன்னு சொல்ற நம்ம சொல்கிறோமோ அதே மாதிரி பலூச்சிஸ்தான் பிரச்சனையில் இந்தியா வந்து மூக்க நுழைக்குது அப்படின்னு பாகிஸ்தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்கள் ரொம்ப நாளாகவே ப பலூச்சிஸ்தானை தனியாக கொடுத்துரு, நாங்கள் தனியாக போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க.
ஸோ இந்த சூழலில் இப்போ வந்து நம்ம எங்கே எந்த சைடில் கையை வச்சாலும் உடனே பற்றிக்கும் அப்படின்ற அளவுக்கு தான் சூழல் வந்து ரொம்ப மோசமாக இருக்கிறது. அதுவும் போக இந்த இந்தியா வந்து பாகிஸ்தானோட இருக்கக்கூடிய எல்லா வணிக ஒப்பந்தங்களையும் நிறுத்திவிட்டது. நமக்கு பெரும்பான்மையாக வெங்காயம் எல்லாம் வந்து பாகிஸ்தான்லேருந்து தான் வந்துட்டு இருந்தது. அதெல்லாம் டோட்டலாக நிப்பாட்டிட்டாங்க, நிறுத்தப்பட்டு விட்டது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். வரும் நாட்களில் வெங்காயம் போன்ற பொருட்களின் விலைகள் ஏறுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பாகிஸ்தானோட சப்ளை ஸ்டாப் ஆகிடும். ஸோ பாகிஸ்தானோட சப்ளை நிற்கிதுன்றது மட்டும் இல்லை, இது வந்து ஒரு இந்திய அரசுக்கு ஏற்பட்ட அவமானம் அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. ஆனால் இன்னொரு செய்தி எனக்கு உறுத்திக்கிட்டே இருக்கிற விஷயம் என்னென்னா, மூன்று நாட்களுக்கு முன்பாக இந்த சம்பவம் நடப்பதற்கு மூன்று நாட்களுக்கு முன்பாக, அதாவது பத்தொன்பதாம் தேதி மோடி வருவதாக இருந்த பயணம் ரத்து செய்யப்படுகிறது. எதனால் ரத்து செய்யப்படுகிறது? உளவுத்துறை வெளியாட்களின் நடமாட்டம் இருக்கு, அதனால பிரதமர் வருவது பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பொறுத்து தான் இவர் போகலை. அப்படி போகலைன்றப்போ இந்த பகுதிக்கு எதனால் வெளியாட்கள் நடமாட்டம் இருக்குன்னு தெரிஞ்ச பிறகு எதனால் இவர்களுக்கு அந்த பகுதியில் பா பாதுகாப்பை அதிகரிக்காம விட்டுட்டாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து ரொம்ப உறுத்தலான கேள்வி. ஏன்னா அதை செஞ்சிருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை வந்திருக்காது. இதுல இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த இறந்தவர்களில் பெரும்பான்மையானவர்கள் ஒரு குறிப்பிட்ட ரிசார்ட்ல தங்கியிருந்தவங்க அப்படின்னு ஒரு செய்தி சொல்றாங்க. அது செய்தி தான், ஆனால் அது உறுதி செய்யப்பட்டதாக தெரியல. அந்த ரிசார்ட்டில் தங்கியிருந்ததுல நிறைய பேர் வந்து இராணுவத்தில் பணிபுரிந்த அதிகாரிகள், தரைப்படை, கப்பற்படை போன்ற பதவிகளில் இருந்தவர்கள் ரிலாக்ஸாக ரெஸ்ட்டுக்காக அந்த ரிசார்ட்டில் போய் அவங்க லீவில் இருந்தவங்க, அவங்க தான் அங்கே சுற்றி பார்க்க வந்தப்போ சுட்டு கொல்லப்பட்டார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் அந்த தீவிரவாதிகள் நான் கொடுக்க விருப்ப விரும்பிய ஒரே ஒரு செய்தி என்னன்னா, காஷ்மீர் அமைதி ஆன பகுதி அல்ல அப்படின்றத வெளி உலகத்துக்கு அவங்க சொல்ல விருப்பப்படுறாங்க. அதை சொல்லிட்டாங்க, தெளிவாகவே சொல்லிட்டாங்க. அப்போ ஏன்னா இப்போ கடந்த மூன்று ஆண்டுகளாகத்தான் நாங்கள் வந்து நிறைய கொஞ்சம் டூரிசம் ஆக்டிவிட்டீஸ் நடக்க ஆரம்பிச்சது. ப பயணிகள் தொடர்ச்சியாக வர ஆரம்பித்தாங்க. இரண்டு திரைப்படங்கள் தமிழ்லேயே போய் எடுத்து ஷூட் பண்ணிட்டு வந்தாங்க. ஒரு காலத்தில் காஷ்மீர் வந்து சினிமா ஷூட்டிங்காகவே இருந்த ஒரு பகுதி. அதாவது பிளாக் அண்ட் ஒயிட் படம் வந்த காலத்துலேருந்து கூட அங்கே நிறைய ஷூட்டிங் நடந்திருக்கு. ஜெமினி கணேசன், வைஜெயந்தி மாலா, அப்புறம் எம்ஜிஆர் நடித்த அந்த அன்பேவா, இப்படி பல படங்கள் வந்து சிம்லாவில் தான் ஷூட் பண்ணப்படும்.
இப்போ லேட்டஸ்ட்டாக அமரன், லியோ போன்ற படங்கள்லாம் அங்கே வச்சு ஷூட் பண்ணியிருக்கிறாங்க. ஆயினும் இப்போது நடந்த இந்த தாக்குதல் மூலமாக அங்கே ஒரு பாதுகாப்பான சூழல் இல்லை அப்படிங்கிற ஒரு அச்சம் வந்து மக்கள் மத்தியில் வந்துருச்சு. அது வரத்தான் செய்யும். ம் அது அதில் வந்து ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. அந்த அதுதான் அவர்களின் லட்சியமாகவும் நோக்கமாகவும் இருந்திருக்கு. அப்போ இந்தியா வந்து மீண்டும் ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குக்கு தயாராகிறதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. சரியா? ஸோ இது இந்த இந்த இன்டெல் ஃபெயிலியர் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்தியாவோட இன்டெல் ஃபெயிலியர் மட்டும் இல்லை, அமெரிக்காவோட இன்டெலும் சேர்ந்து தான் ஃபெயிலியர். இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இந்தியாவின் நடவடிக்கை என்னவாக இருக்க போகிறது, பாகிஸ்தானின் நடவடிக்கை என்னவாக இருக்க போகிறது, இதில் சைனா போ அமெரிக்கா போன்ற நாடுகள் தலையிடுமா தலையிடாதா, சைனா தலையிட்டால் யாருக்கு ஆதரவாக வரும், அமெரிக்கா தலையிட்டால் யாருக்கு ஆதரவாக வரும்? ஆனால் அமெரிக்கா வந்து இந்த போரில் விருப்பம் இருப்பதாக தெரியவில்லை. அவங்க வந்து ஏற்கனவே பாகிஸ்தானுக்கு கொடுத்து வந்த பல்வேறு ஆதரவுகளை வந்து நிப்பாட்டிட்டாங்க. ட்ரம்ப் வந்து அதுதான் ஒரு விஷயம். அவர் என்ன பண்ணுவார்னா வெளிநாட்டு விஷயங்களில் தலையிட மாட்டார். அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம். நம்ம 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 ஊர் அரசியலை பார்ப்போம்னு போகக்கூடியவர் ட்ரம்ப். இப்போ ஏற்கனவே சைனாவுக்கும் அமெரிக்காவுக்குமே வந்து இந்த டாரிஃப் வார் ஒன்று போயிட்டுருக்கு. இதற்கு நடுவில் இங்கே இப்படி ஒரு டென்ஷன் வந்திருக்குது. இந்த டென்ஷனை குறைப்பதற்கு பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படுமா அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வி. சரி, ஒரு சம்பவம் நடந்துருச்சு, நம்ம சைடு தான் நஷ்டம், அதற்காக உடனடியாக திருப்பி அடிக்கணுமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்வியாகத்தான் இருக்கிறது. திருப்பி அதுக்காக வந்து வேடிக்கை பார்த்துட்டும் இருக்க முடியாது. ஆனால் பெரிய லெவலில் ஒரு போராக கொண்டு போகணுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா போர்னு வந்ததுன்னா மொதல் வேலை என்ன பண்ணுவாங்க, எமர்ஜென்சி கொண்டு வந்துடுவாங்க. எமர்ஜென்சி கொண்டு வந்தால் பாஜக என்ன பண்ணும், பாஜக ஆளாத மற்ற கட்சிகள் ஆளக்கூடிய ஆட்சிகள் எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துலலாம் ஆட்சியை தூக்கிடுவாங்க. இவர்கள்லாம் வந்து இந்தியா அரசுக்கு பாதுகாப்பாக இருக்க மாட்டாங்க அப்படின்னு அந்த அரசை பூரா கலைச்சிருவாங்க. அதுதான் பிரச்சனை. அதுவும் ஒரு பிரச்சனை இருக்குல்ல. ஸோ இது எல்லாத்தையும் பற்றி உங்கள் கருத்து என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.